லார்ட். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக நாங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாக திரும்புறதில்லை, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும். இந்த நாளிலும் ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். ஸோ இந்த வார்த்தை உங்களுக்கு வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தின் பிற்பகுதியில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்றார். அந்த முழு வசனத்தை வாசித்தா என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிட எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த உபாகமத்தின் புஸ்தகத்தை நம்ம எப்போ வாசித்திருக்கோம்? 28 அதிகாரம்லாம் மிக முக்கியமான அதிகாரம், எல்லாருக்கும் பிடிச்ச அதிகாரம், திரும்ப திரும்ப வாசிக்கிற அதிகாரம். அதுலேயும் 1 முதல் 15 வசனங்கள் தான் வாசிப்பாங்க. சோதரம் பாருங்க, 15 வசனங்கள் வாசிப்பாங்க. 15 பாருங்க, 14 வசனம், 15 வசனத்துக்கு பிறகு வாசிக்க மாட்டேன். ஏன்னா அங்கிருந்து ஃபுல்லா இது ஆசீர்வாதத்துக்கு ஆப்போசிட்டான காரியங்கள் வரும். சோதரம். அப்போ தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். என்னென்ன ஆசீர்வாதம், எங்கெங்க ஆசீர்வாதம், எப்படியெல்லாம் ஆசீர்வாதம் என்பதை தெற்றம் தெளிவுமாய் சொல்லுகிறார். அதில் அந்த 14 வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். திரும்ப திரும்ப வாசித்தாலும் சலிக்காத ஒரு வேத பகுதி. சோதரர் நாட்கள் அருமையான கால வேளையிலே ஒரு வார்த்தை, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். தேவன் உனக்கு கொடுக்கும் தேசம், அதாவது அந்த நாட்களிலே அவர்கள் ஒவ்வொரு கோத்திரங்களும் ஒவ்வொரு இடங்களிலே வாசம் பண்ணினார்கள். அவர்கள் பிரித்து கொடுக்கப்பட்டது. சோதரம், எங்கெங்க வாசம் பண்ண அங்கங்க நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்க இருக்கிற இடத்தில் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். சோதரம், இந்த இடத்துல இருந்தாதான் ஆசீர்வாதம். ஸோ அந்த பகுதி நல்லா இருக்கு, செழிப்பான பகுதி ஆசீர்வாதம். இந்த இடம் செழிப்பு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லலை. நீ இருக்கிற இடம் பாருங்க, கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசம், நீ ஆண்டு உனக்கு ஒரு தேசத்தை கொடுத்தாருனால் அந்த தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன். சோதரம் அப்படி என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன ஆண்டவர் கர்த்தர் அவளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தார், அவளை பெருக பண்ணினார். சோதரம், அந்த ஆசீர்வாதத்தை தான் அந்த கால வேளையிலே நமக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலும் அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். ஐயோ, இந்த இடத்துல இருந்திருந்தா, இந்த நாட்டுல இருந்தா நல்ல செழிப்பான நாடாமே, அங்க பயங்கரமான ஆசீர்வாதத்தை நாடாம அப்படின்னு சொல்லி இங்க இருந்து அங்க பார்ப்பாங்க. அங்க ரொம்ப பச்சையாவே தெரியும். சோதரம். உடனே இவங்க பிரயாசப்பட்டு அங்க போவாங்க. அங்க போனா அங்கேயும் அதே போலதான் இருக்கும். சோதரம் பாருங்க, அங்க இருந்து இங்க பார்ப்பாங்க. இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இங்க இருந்து பார்த்தா தூரமா பச்சைன்னு தெரியும். ஆனா அங்க போய் பார்த்தாலும் அதே அளவு தான் இருக்கும். புல்லுகள் தூரம் தூரமா தான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு இங்க இருந்து பார்த்தா ஓஹோ ரொம்ப நல்லா இருக்கும் போல. ஆனா அங்கிருந்து இங்க இப்படிதான் மாறி மாறி பார்த்து இடங்களை விட்டு இடம் பெயர்ந்து தம்மை இஷ்டப்படி போடிக்கொண்டிருக்கிற மக்கள். ஆனா அங்க வசனம் சொல்லுது, கர்த்தர் கொடுக்கும் தேசம், கர்த்தர் உனக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்திருந்தார்னா அந்த இடத்துல அவனை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதாங்க ஆசீர்வாதம். சோதரம் பாருங்க, ஆபிரகாமினுடைய கூட வந்த லோத்துவை பத்தி உங்களுக்கு தெரியும். இந்த லோத்து என்ன பண்ணினான் தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு பேருக்கும் ஆபிரகாமின் வேலைக்காரர்கள், லோத்துவின் வேலைக்காரர்கள், அவங்க மந்தைங்க இவங்க மந்தைங்க நல்லா பெருகிச்சு. மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டு இருக்கு சண்டை உண்டாயிடுச்சு, வாக்குவாதம். இந்த மேய்ப்பர்கள் அந்த மாதிரி வாக்குவாதம் உண்டாயிடுச்சு. அப்பொழுது ஆபிரகாம்கிட்ட வரும்போது ஆபிரகாம் சொல்றான், நீ இடது பக்கம் போற, நான் வலது பக்கம் போறேன், நீ இந்த சைடு போற அந்த சைடு போறேன், ஆனா நமக்குள்ள சண்டை வேண்டாம். ஏன்னா நிறைய பிரிச்சு எங்க போகிறது, எங்க எந்த இடம் நமக்கு பிடிச்ச இடம், எந்த ஊருன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. அப்பொழுதுதான் இந்த அவருடைய மகனான பாருங்க, அந்த சோதோம் கொமோராவை தெரிந்து கொண்டான். சோதோம் லோத்து சோதோம் கொமோராவை தெரிந்து கொண்டு, ஏன்னா அங்க பச்சை இருக்குன்னு தெரிந்து கொண்டு அங்க போனான். ஆனா அவன் சுயமாய் தெரிந்து கொண்டதுனால, கர்த்தருக்கு சித்தமாய் தெரிந்தான், சுயமா தெரிந்து கொண்டதுனால பிற்காலங்களிலே அவன் ஊரு அவன் இடம் எல்லாம் தீக்கிரையாய் மாறினது. ஸோ அந்த ஊர் மக்கள் அவ்வளவு மோசமானவங்க. ஆனா தேவன் சொல்லுகிறாரு, நான் உன்னை கொண்டு போன ஆசீர்வதிப்பு பாரு. அதே போலதான் ஈசாக்கோட 26ஆம் அதிகாரம் ஆதியாகமம் படிக்க ஈசாக்கை பார்க்கும்போது பஞ்சம் உண்டான போது ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு போனான். வேற எங்கேயும் அவன் போகாதனால கர்த்தர் அவனை ஆசீர்வாதம், அவன் இருக்க இடத்தை ஆசீர்வதித்தான். நீ இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. பஞ்சகாலம், மழை இல்லை, ஆனா அவன் இருக்க இடத்தை ஆசீர்வதித்து 100க்கு 100 கொடுத்தார். இதெல்லாம் அந்த உதாரணம் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ எந்த ஊர்ல இருக்கு, ஓ இந்த அந்த ஊர்ல இருக்க அதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கேன், இந்த ஊர் சரியில்லை, அந்த ஊர் சரியில்லை, எல்லா ஊரும் ஒண்ணு போலதான் இருக்கும். தேவன் உன் கூட இருந்தா எல்லா ஊரும் ஆசீர்வாதமான ஊர் தான். அந்த கால வேளையில் அருமையானவர்களே, நீங்கள் இதை பற்றி கவலைப்படாமலே நீங்க இருக்கிற ஊர்ல உங்களை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களை நோக்கி பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். பாத்தீங்களா? ஈசாக்கை ஆசீர்வதித்தவர் மழை இல்லாத ஊர்ல இருக்கிறார்.
தண்ணி இல்லாத ஊர், விவசாயம் செய்ய முடியாத ஊர். ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படியே இருந்தபடினாலே கர்த்தர் சொல்றாரு, ஈசாக்கு விதை விதைத்தான் 100 மடங்கு ஆசீர்வாதம். ஏன்னா அவன் சொல்ல இடத்துல இருக்கிறான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற இடத்துல இருங்க. கிழக்கு மேற்கு ஓடாத, இந்த ஊர் சரியில்லை, அந்த ஊர் சரியில்லை, அங்க போனா நல்லா இருக்கும், இங்க போனா நல்லா இருக்கும். கர்த்தர் கொடுக்கும் தேசத்திலே பாருங்க, நான் கர்த்தர் கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எப்படிப்பட்ட மோசமான இடமா அந்த ஆப்பிரிக்கா தேசத்துல மோசமான இடமா இருந்தா, எந்த ஜனத்தின் மத்தியில் இருந்தாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அதுதான் அந்த வசனத்தின் ஆசீர்வாதம். ஸோ இந்த 28 அதிகாரம் ஃபுல்லா ஆசீர்வாதம் தானே. இந்த ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு என்ன சொல்லியிருக்காரு? முதல் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, அவர் சத்தத்திற்கு அவர் கட்டளைக்கு கவனமாய் செவி கொடுப்பாயானால், சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால், உண்மையாய் செவி கொடுப்பாய். நீ எங்க இருந்தாலும் சரி, அவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடு. கர்த்தருடைய வைக்க இடத்துல உண்மையாய் செவி கொடுத்தால் அந்த இடத்திலே உன்னை உயர்த்த. நீ இப்ப இருக்கிற இடம் கர்த்தர் உனக்கு கொடுத்த இடம். சோதனம். சில சமயத்தை சொல்லுவான், ஐயோ நான் சும்மா வந்து மாட்டிக்கிட்டேன், இந்த ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டேன், இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டேன், ஐயோ நான் வேற எங்க இருந்தாலும் நல்லா இருந்திருப்பேன், ஓ நான் ஏன் தான் இங்க வந்து பிறந்தனோ, அமெரிக்கால பிறந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன், அந்த கனடால பிறந்தா நல்லா இருந்திருப்பேன், ஆஸ்திரேலியால பிறந்தா நல்லா இருந்திருப்பேன். நீ எங்க இருக்கணும்னு கர்த்தர் முதல்ல உனக்கு திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். யார் யார் இன்னான் இன்னான் இந்த இடத்துல பிறக்க வேண்டும் என்று தேவ திட்டம் வைத்திருக்கிறார். அவருடைய திட்டத்தின்படி இருந்தால் நீ எந்த இடத்துல இருந்தாலும் உனக்கு ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். அதைத்தான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாம் கலங்கி கொண்டு இருக்கிறோம். சில சமயம் கல்யாணம் முடிஞ்சவங்க அதே போல சுயசுமா, ஐயோ இந்த ஊர்ல இருந்து மாட்டிக்கிட்டேனே, இந்த ஜனங்களை ஒன்றும் இல்லை, மோசக்காரங்கள். சோத்திரம், மோசக்காரர்களா இருந்தாலும் கர்த்தர் உன்னை மத்தியிலே ஆசீர்வதிப்பார். நான் கொடுக்கும் தேசத்திலே அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். அதனால நான் இந்த ஊர்ல மாட்டிக்கிட்டேன், அந்த ஊர்ல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இருக்கிற ஊரை உனக்காக கர்த்தர் மாற்றுவார், உனக்காக கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உன் நிமித்தம் ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீ வசனத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்த. அந்த ஒன்னா இந்த 28ல 1ல நீ வாசிக்கும் போது, நீ உண்மையாய் செவி கொடுக்கும் போது எல்லா ஆசீர்வாதம் வரும். அதுல ஒரு ஆசீர்வாதம் தான் கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பது. அதனால கவலைப்படாத. எவ்வளவு மோசமான இடமா இருந்தாலும், தண்ணி இல்லாத இடமா இருந்தாலும், எப்ப பார்த்தாலும் உப்பு தண்ணி தான் பாருங்க, குடிக்க தண்ணியே இல்லாத ஊரா இருந்தாலும் கர்த்தர் உனக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். தேவன் ஆசீர்வாதத்தோட இடத்துல உன்னை கொண்டு வைக்கிறார். கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போ. எலியாவை கர்த்தர் போஷிக்கும்படி ஒவ்வொரு இடமா மாறி போய் சொன்னார். எல்லா இடம் எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் ஆசீர்வாதம். கர்த்தர் சொன்னா அங்க உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை அந்த இடத்துல வைத்திருந்தால் உன்னை ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்கிற இடத்துல ஐயோ சில ஆள் சொல்லுவாங்க, நல்லா செழிப்பான இடமா இருந்தால் தான் ஊழியத்துக்கு போகணும். அந்த சிட்டில எல்லாருமே ஊழியத்துக்கு படிச்சுட்டு சிட்டிக்கு தான் போவாங்க, அங்கதான் நல்லா வருமானம் வரும். சோத்திரம். ஆனா இது வரையிலும் நான் ஊழியத்துக்கு வந்து சுத்திக்கிட்டே இருக்கிற இடமெல்லாம் வில்லேஜ் தான். கர்த்தர் என்ன அப்படிதான் கொண்டு போறோம். சோத்திரம். அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அந்த இடத்த கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். போற இடமெல்லாம் ஆசீர்வாதம் எதனாலே வந்ததென்றால் அவருடைய வார்த்தைக்கு உண்மையா செவி கொடுக்கும் போது எவ்வளவு பெரிய வனாந்தரமா இருந்தாலும் அது செழிப்பாகும். எவ்வளவு பெரிய மோசமான இடம் இருந்தாலும் கர்த்தர் தண்ணீர் தடாகமாய் மாற்றுவார்.
அதற்கு வல்லமையுள்ள தேவன். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் நீங்க இருக்கிற இடம் தண்ணீரால் நிரம்பும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொடுக்கும் தேசம் நீங்க ஆசீர்வாதமாக இருக்க விரும்புறீங்களா? இன்றைக்கு இப்பொழுதே ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த இடம் ஆசீர்வாதம் மாற நம்முடைய வசனத்தை கீழ்ப்படி எனக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி இந்த காலை வேளையிலே கீழ் சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பரலோகத்தின் பிதாவே, இந்த பிள்ளைகள் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த இடத்தை குறித்து ஆண்டவரே நாங்கள் மாட்டிக்கிட்டோம், அங்கே மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி கவலைப்பட்ட இந்த பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே நீ அவர்களுக்கு திட்டம் வைத்து திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனை மாற்றும். நான் உனக்கு கொடுத்த சொன்ன ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீரே, நீ கொடுத்த இடத்தை இந்த பிள்ளை ஆசீர்வதித்து உயர்த்தும்படி செபிக்கிறேன். ஈசாக்கை ஆசீர்வதித்தவர் ஆண்டவர் இந்த பிள்ளை ஆசீர்வதித்து உயர்த்துங்கள். எப்படிப்பட்ட மோசமான இடமா இருந்தாலும் ஆண்டவர் இந்த பிள்ளை தொடும்படி இந்த கால வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே செபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்று கொள்வார்களாக. இனிமேல் இந்த இடத்தை குறித்து சொல்லாதபடி கர்த்தர் கொடுத்த இடத்திலே என்னை உயர்த்தாங்க நம்பிக்கை விசுவாசம் கட்டணும். ஆசீர்வாதம் தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலும் தேவன் உங்களுக்கு கொடுத்த இடத்திலே ஆசீர்வதித்து உயர்த்தட்டும். அதுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.